ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசிபலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். மீனராசி. எனது அன்பார்ந்த மீனராசி நண்பர்களே, உங்களுடைய லக்கணத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தை மாதம் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் மீனராசிக்கு லாபஸ்தானமான மகர அறிவிப்பில் அமர்ந்து அனைத்திலும் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். தை மாதத்தில் இதுவரை நீங்கள் கண்டிராத புதிய புதிய முயற்சிகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. வாழ்க்கையின் நல்ல முன்னேற்ற பாதையும் உத்தியோகத்தில் உயர்வையும் எதிரிகளை வெல்வதும் என்று அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபகரமாக அமையப்போகிறது. நாட்பட்ட வியாதிக்கு மகர ராசியில் அமர்ந்திருக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு வழிவகைகளை, நோய்கள் தீர்வதற்கான வழிகளை உங்களுக்கு திறந்து கொடுக்க போகிறார். வீடு, மனை போன்றவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். புதிய வாகனம் வாங்குவதற்கான காலகட்டமாக இது இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் நண்பர்கள் தலைவர்கள் ஆவதும் பகைவர்கள் நண்பர்கள் ஆவதும் என சில விஷயங்கள் மாறி மாறி உங்களை குழப்பிக் கொண்டே இருந்தாலும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ஆனால் மனவரவு உயரப்போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லும் கூற்றுக்கேற்ப மீனராசிக்கு நிச்சயமாக வழிதான் பிறக்கப் போகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.